Hello team members அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா s promax Info Marketing அப்படிங்கிற நிறுவனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து ரூபாயிலிருந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் உங்களால் ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஒரு நல்ல இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருக்குறாங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், பத்து ரூபா முதல் பத்தாயிரம் ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணிக்க முடியும் அப்படின்னு. ஸோ இன்கம் பிளானை வந்து பார்த்திங்கன்னா லிமிட் எல்லாமே வந்து டிக்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ லைஃப் டைம் கொண்டு போகணும் அப்படிங்கிறக்காண்டி ஒரு பிளான் வந்து இப்போ புதுசாகவே ஒரு பிடிஎஃப் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அவங்களோட Telegram channel, official Telegram channel, S Promax Info Marketing அப்படிங்கிற நிறுவனத்தோட அபிஷியல் டெலிகிராம் சேனல் தான் இப்போ நீங்கள் வந்து இப்போ டிஸ்பிளேயில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட கம்பெனி பிடிஎஃப் சரி, அப்படி டெய்லி என்னென்ன அப்டேட் இருக்கோ அந்த அப்டேட் ஃபுல்லாமே அவங்களோட டெலிகிராம் சேனலில் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ வித்ரா ஐடி ஆக்டிவேஷன் எல்லா வித்ரா வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் அவங்களோட official Telegram channel, S Promax Info மார்க்கெட்டிங்கோட official Telegram channel. So இன்னொரு குரூப்பும் வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து பேமெண்ட் ப்ரூஃப் ஒன்லி ஷேர் பண்ணுறதுக்கு மட்டும் அந்த குரூப்பை வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன். ஸோ இந்த குரூப் வந்து பார்த்திங்கன்னா ப்ரூஃப் ஆஃப் எஸ்ப்ரோமேக்ஸ் அப்படிங்கிறது இதில் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் ப்ரூஃப் மட்டும் ஒன்லி வந்து மெம்பர்ஸ் வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களோட இன்கம்மு ப்ரூஃபை மட்டும் இதில் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் வித்ரா வந்து நல்லா தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இது வரைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறுவனம் ஒரு டூ மந்த்தாக வந்து பார்த்திங்கன்னா ரன் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ விருப்பமுள்ள நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் ரெஃபர் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோடய டேரெக்டாக சாட் பண்ணுறதுக்கு வாட்ஸ்அப் லிங்க்கும் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க. இப்போ புதுசாக வந்து இந்த நிறுவனத்தில் பிளான்ஸ் எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணி பிளான்ஸ் சேஞ்ச் பண்ணல, இன்கம் லிமிட் எல்லாமே சேஞ்ச் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பிடிஎஃப்பை வந்து நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நண்பா, இதுதான் வந்து பேசிக் பிளானு ஃபைவ் ஹண்ட்ரட். ஓகேங்களா? நீங்கள் நிறுவனத்தில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா five hundred rupees entry fees கட்டி தான் உள்ளே வந்து ஜாயின் பண்ண முடியும். டெய்லி இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டென் ருபீஸ் வந்து கிடைக்கும். டேரக்ட் ரெஃபரல் இன்கம் வந்து டூ ருபீஸ் வந்து வச்சுருக்காங்க. டீம் லெவலில் ரெண்டு லெவலில் இருந்து பத்து லெவல் வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது பைசா வந்து கிடைக்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் இந்த பிளானில் இருந்தீங்க அப்படின்னா எவ்வளவு ஏர்ன் பண்ணிக்க முடியும் லிமிட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் லிமிட் வச்சுருக்கிறாங்க. வித்ட்ரா எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இரநூத்தம்பது ரூபா உங்கள் வாலெட்டில் வந்து இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ண முடியும். ஓகேங்களா? இரநூத்தம்பது ரூபா உங்கள் வாலெட்டில் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த டூ ஃபிஃப்டி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணி எடுத்துக்க முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ப்ராடக்ட் வந்து எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. இது கம்பெனி வந்து ப்ராடக்ட் பேஸ்டு கம்பெனி. ரெஃபரல் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து கிடையாது. வித்தவுட் ரெஃபரலில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்வர் பிளான் வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த பிளானில் பெர் டே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நீங்கள் வந்து ஜாயினிங் பிளான். ஓகேங்களா? ஒன் டைம் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து பே பண்ணி ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். டேரக்ட் ரெஃபரல் வந்து பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் வந்து கிடைக்கும். உங்களுக்கு கீழே ஒருவரை ஜாயின் பண்ணி விட்டிங்கன்னா டென் ருபீஸு. அதே அவர் வந்து டீம் மேக் பண்ணுறாரு ரெண்டுலேருந்து ஸோ டென் லெவல்ஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூபா வந்து கிரெடிட் ஆகும். சீலிங் லிமிட் பெர் டே வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ஓகேங்களா. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் வந்து சம்பாரிச்சிக்க முடியும் டீம் மேக் பண்ணால் மட்டும் ஓகேவா. மினிமம் வித்ட்ராவல் எவ்வளோ பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா ஓகேங்களா. மினிமம் வந்து நீங்கள் உங்கள் வாலெட்டில் வந்து எழுநூற்றம்பது ரூபா இருந்தது அப்படின்னா வித்ட்ரா பண்ணிக்க முடியும். இதில் என்ன உங்களுக்கு ப்ராடக்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா ஏர்பட்ஸு இல்லைனா வந்து welcome bonus வந்து டூ ஃபிஃப்டி வந்து கிடைக்கும் ஓகேங்களா. நீங்கள் எனக்கு உங்களுக்கு வந்து இந்த ஏர்பட்ஸ் வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு போனஸாக வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா உங்களை உங்களோட அக்கௌண்ட்டுக்கே வந்து அமௌண்ட் வந்து போட்டு விட்ருவாங்க. ரெஃபரல் வந்து not must. இதில் வந்து ரெஃபரல் வந்து கம்பல்சரி கிடையாது. எனக்கு ப்ராடக்ட்லாம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இரநூத்தம்பது ரூபா அந்த பிளானில் welcome போனஸாக வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பிளான் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் பிளான். இந்த கோல்டன் பிளானில் சிக்ஸ் தௌசண்ட் வந்து நீங்கள் வந்து பே பண்ணி ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். டேரக்ட் ரெஃபரல் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் ஓகேவா. டீம் லெவலில் வந்து ரெண்டு டு பத்து லெவல் வந்து ஒரு ரூபா ஐம்பது பைசா கிடைக்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணிக்க முடியும் அப்படின்னா டூ தௌசண்ட் ரெண்டாயிரரூவா வரைக்கும் இந்த பிளானில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏர்ன் பண்ணிக்க முடியும். இதில் வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆயிரரூபா இருக்கணும் ஓகேங்களா. தௌசண்ட் இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாலெட்டில் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா welcome kit, smart watch ஓகேங்களா, இது வந்து கிடைக்கும். பிராண்டடு ஸ்மார்ட் வாட்ச்சு போனஸாக வந்து இதில் எனக்கு வேண்டாம், ப்ராடக்ட் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து போனஸாக அறநூறுபா வந்து வாங்கிக்கலாம். அதுலேயும் வந்து ரெஃபரல் வந்து not must. Next plan நீங்கள் பார்க்க போகிறது ப்ரீமியம் பிளானு. இந்த பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா நீங்கள் வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். டெய்லி இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது ரூபா நீங்கள் வந்து சம்பாதிக்க முடியும். டைரக்ட் ரெஃபரல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். டீம் லெவல் வந்து ரெண்டு டு பத்து லெவலில் ரெண்டு ரூபா வந்து கிடைக்கும். சீலிங் வந்து மூவாயிரரூவா ஓகேவா. ஒரு நாள் வந்து நீங்கள் வந்து மூவாயிரரூவா வரைக்கும் சம்பாரிச்சிக்க முடியும். டைரக்ட் ரெஃபரல் கொடுத்து இல்லை டீமை மேக் பண்ணியோ உங்களால் சம்பாரிச்சிக்க முடியும். மினிமம் வித்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் இருந்தால் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதில் வந்து welcome gift என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா செக்கு ப்ராடக்ட் வந்து கோல்டு ஸ்மார்ட் வாட்ச்சு, ஏர்பட்ஸு இது ரெண்டும் வந்துடும். இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா நீங்கள் வந்து போனஸாக வந்து உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து வாங்கிக்கலாம், அமௌண்ட்டாக வாங்கிக்கலாம். ப்ராடக்ட்டு வேண்டாம் அப்படின்னா அமௌண்ட்டாக வாங்கிக்கலாம். ரெஃபரல் வந்து இதிலே வந்து கம்பல்சரி வந்து கிடையாது ஓகேவா. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டேஸ் ஒன்ஸு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது வந்து வேலிடிட்டி, அப்புறம் வந்து நீங்கள் ரெனியூ பண்ணுற மாதிரி இருக்கும்.
பே அவுட்டு வந்து பார்த்திங்கன்னா சண்டே அண்டு பேங்க் ஹாலிடேஸ் வந்து வழங்கப்பட மாட்டாது. ஓகேவா? No pay outs on Sunday and bank holidays வந்து கிடையாது. அட்மின் சார்ஜ் எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்னா பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து அட்மின் சார்ஜு, டிடிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா செவன் பர்சன்டேஜ். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணுற அமௌண்ட்டிலேருந்து டிடக்ஷன் பிடிச்சிக்குவாங்க பிடிச்சிக்குவாங்க. இப்போ முந்நூறுரூவா நீங்கள் வித்ட்ரா போடுறீங்க அப்படின்னா அதில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்து எடுத்து டிடக்ஷன் பிடிச்சிட்டு தான் உங்களுக்கு வந்து ரிமைனிங் அமௌண்ட்டு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதிலே பத்து ரூபாயிலிருந்து மூவாயிரரூவா வரைக்கும் உங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ரெஃபர் லிங்க்கு எல்லாமே வந்து இருக்குது. ஸோ மறக்காமல் விருப்பமுள்ள நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாவே லிங்க் இருக்குது, வாட்ஸ்அப் லிங்க்கு, டேரெக்டாக நீங்கள் சாட் பண்ணி கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேவா? நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா மதுரை நிறுவனம் தான். Spromax Info Marketing, number twenty five Avenue Street behind H D F C Bank, S S Colony, bypass road, Madurai. ஓகேவா? மதுரையில் இருக்கிறவங்க டேரெக்டாக போய் நிறுவனத்தை விசிட் விசிட் பண்ணி கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நிறுவனத்தில் ஜாயின் பண்ணுறது உங்களோட ஓன் ரிஸ்க் தான். ஓகேங்களா? விருப்பமுள்ள நபர்கள் வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கிறேன். ஓகேவா? Thank you.